வணக்கம் மக்களே, பொங்கல் பண்டிகை வந்தாச்சு, ஆஃபர் அள்ளி கொடுத்தாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வெப்படை சரா மார்ட்ல இப்ப பொங்கல் ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரி பதினாலாம் தேதி காலையில ஏழு மணில இருந்து பத்து மணிக்குள்ள உங்க வீட்டு முன்னாடி கோலம் போட்டா அட்டகாசமான கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சராமாட் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ என்ன ஆஃபர் என்ன விஷயங்கிறத இந்த வீடியோட கடைசியில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப பொங்கல் ஆஃபர் ஏகப்பட்டது கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சராமாட்ல எல்இடி டிவி நீங்க எது வாங்கினாலும் சரி ஆறாயிரம் மதிப்புள்ள ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறாங்க. நீங்க எந்த மாடல் ஃப்ரிட்ஜ் எடுத்தாலுமே மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த கரண்ட் அடுப்பு உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் வாங்கிக்கோங்க. பொங்கல் ஆஃபரா நீங்க வாங்குற ஒவ்வொரு வாஷிங் மிஷினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குக்கர் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு மொபைலுக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நெக் பேண்ட் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. உட்டன் காட் வாங்குனீங்க அப்படின்னா பதினாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்பிரிங் மேட்டர்ஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. வாங்குற ஒவ்வொரு பர்னிச்சர் பொருட்களும் பாத்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஏங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? பொருள் அள்ளி எடுத்துட்டு போயிட்டே இருங்க. கட்லு, பீரோ, மெத்த நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சரிங்க, இருபத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா ட்ரெஸ்ஸிங் டேபிள நீங்க தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம சராமாட்ல உட்டன் சோஃபா நீங்க எது வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டீ பாய் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. வாங்குற ஒவ்வொரு பீரோவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. ஜனவரி பதினாலு காலையில ஏழு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் இந்த வெப்படை சரௌண்டில் இருக்கிறவங்க அவங்கவுங்க வீட்டு முன்னாடி கோலம் போட்டு அதை இவங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா செம்ம பரிசு காத்திருக்கு. போட்டியில கலந்துக்கிற எல்லாருக்குமே பிரைஸ் இருக்குங்க. இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே சராமாட் கான்டாக்ட் நம்பர் இருக்கு, நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா எல்லாரும் மறக்காம இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாப்பி பொங்கல்.